வணக்கம் தினகரன்.
சார் வணக்கம். நியோமேக்ஸினுடைய வாடிக்கையாளர்கள்ட்ட இருந்தும் வந்து நல்ல வெகுமதிகளும் கிடைச்சிருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் பேர் திட்டிருக்காங்க கொஞ்சம் பேர்.
ஆமாம், அதான் இப்போ அவங்க திட்டினதை வச்சே வந்து வெட்டி பேச்சுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இந்த ப்ரோக்ராமுக்கு வெட்டி பேச்சுன்னே தலைப்பே வச்சுட்டீங்க.
ரைட்டு. ஆமாம்.
இப்போ அது
நம்ம பேசுறது வந்து வெட்டி பேச்சாகவே இருக்கட்டும்.
சரிங்க.
யாருக்கு பயனுள்ளதாக இருக்கோ அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும்.
சரிங்க. இப்போ அதில் சில கமெண்ட்ஸ்லாம் வந்துருக்குது.
ம்.
அதில் ஒருத்தர் வந்து நல்லாவே பேசியிருக்காரு. ஏ மஞ்சம்மாக்கா, அவங்கள எங்கடா செட்டில்மெண்ட் பண்ண விட்டீங்க, அவங்கள தலைமறைவாக்கி ஜெயிலில் போட்டு அவங்க அலைய ஜாமீனுக்கு அல்லாட விட்டுட்டீங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு.
ம். ம். ம்.
அவங்க நிறுவனம் வந்து neomax பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ண தயாராக இருக்குது, கோர்ட்டு ஏன் விட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கமெண்ட்டும் வந்து வந்திருக்கு.
ம். ம். ம்.
neomax நிறுவனம் செட்டில்மெண்ட் கொடுக்க தயார் என்று சொல்கிறார்கள், நீதிமன்றம் அதை கொடுப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு வந்து வராங்க.
ம். ம்.
இந்த மாதிரி வந்து போங்கடா டே போயின்னு திட்டுறது அதெல்லாம் வந்து இருக்குது.
வெட்டி வெட்டி பசங்களை. ஆ.
ஓகே, இப்போ நமக்கு வந்து சொல்ல வர்றது திரும்ப நேற்று பேசுனதுலேயே ஒரு தொடர்ச்சி மாதிரி தான்.
ம்.
அவங்க செட்டில்மெண்ட் கொடுக்க தயாராக இருக்கிறோம், கோர்ட்டு EOW போலீஸார் angusam தடையாக இருக்குங்கிற அதே ஒரே பிரச்சனையை தான் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காங்க.
பேசுகிறாங்க, திரும்ப திரும்ப கமெண்ட் போட்டுட்டே இருக்காங்க.
இதே இப்போ இதில் எந்த விதத்தில் இப்போ angusam தடையாக இருக்குன்ட்டு நீங்கள் எதுவும் நினைக்கிறீங்களா?
<laughs> angusam எப்பயும் தடையாக இருக்காது. தப்பான வழியில் போகிறவங்கள வந்து சரியான பாதைக்கு கொண்டு போக தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இப்போ கண்டிப்பாக வந்து நியோமேக்ஸில் என்ன நடக்குதுங்கிறதே பல பேருக்கு வந்து தெரியல.
தெரியல. ம்.
இப்போவே இந்த புகாருமே எடுத்துக்கிட்டோம்னா அக்டோபர் 19ஆம் தேதி நீதிபதி பரத சக்கரவர்த்தி சில வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்திருந்தாரு.
ம்.
அதன்படி நாம் முதல்ல ஒரு தேதியிலேயே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கணும்னு வந்துச்சு.
ம்.
ஆனால் அதன்படி வந்து அறிவிப்பு வரல.
ம்.
வரும் வரும்னு வந்து பார்த்தாங்க, காணோம்.
ம்.
என்ன கதைனே தெரியல.
தெரியல. ம்.
லாஸ்ட்டில் கேட்டால் தீபாவளி நெருங்கிருச்சு, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும்னா அதுக்கு வந்து ஃபண்டு வேணும்ல, காசு கொடுத்தா தானே பேப்பரில் வந்து விளம்பரம் போடும், அதுக்கு தலைமை இடத்துலேருந்து வந்து அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து இருந்துச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பேப்பரில் விளம்பரம் கொடுக்கறதா இருந்தாலும் அந்த அந்த பக்கத்தில் அவைலபிலிட்டி இருக்கணும்ல.
ம்.
தீபாவளி நெருங்குற நேரங்கிறதுனால விளம்பரம் மற்றதெல்லாம் புக் ஆகிடுச்சு.
ம்.
ஏன்னா இவங்க தமிழ்நாடு முழுவதும் போகணும்னு வந்து சொன்னாங்கன்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பக்கங்களை தான் ஒவ்வொரு செய்தித்தாள்களுமே ஒதுக்குறாங்க. இப்போ நமக்கு 5ஆம் தேதியில் 5ஆம் பக்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் 5ஆம் பக்கத்தில் அந்த விளம்பரம் வெளியானது.
ம்.
அப்போ அந்த விளம்பரம் இப்போ இந்த நடைமுறை சிக்கல்களை எதையுமே கருத்தில் எடுத்துக்காம தான் அந்த தீர்ப்பும் இருந்தது.
ம்.
அப்போ அதன் பிறகு திரும்ப இவங்க வந்து அதில் வந்து சில மாடிஃபிகேஷன் கேட்டு அப்ளை பண்ணி தான் அடுத்து மாற்று தேதியை வந்து வாங்கினாங்க.
வாங்கினாங்க. ஆமாம்.
இப்போ இதுலேயுமே கூட நீதிமன்றம் சொல்லி இருக்கிற மாதிரி அந்த ஃப்ரேம்குள்ளே எல்லா வேலைகளும் கணக்கச்சிதமாக நடந்துருமா, அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியாது.
ம். ம்.
இதில் என்ன எத்தனை டைம் வந்து EOW தரப்புல டைம் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறதும் நம்ம வந்து சொல்ல, அவங்க வந்து வேலை செய்யலைன்னு சொல்றதுக்கு இல்லை.
தெரியல. சொல்ல முடியும்.
ஆனால் அந்த அளவுக்கு இது வந்து வேலை வாங்கக்கூடிய கேஸாக இருக்குது. மற்ற கேஸை பொறுத்த மற்ற கேஸுக்கும் நியோமேக்ஸுக்கும் அப்படி ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குங்கிறத வந்து மேலிடம் புரிஞ்சுக்கணும். மேலிடம் நம்ம சொல்றது EOWனுடைய தலைமையகம்.
இது வந்து இடியாப்ப சிக்கல் மாதிரி இருக்குது.
கண்டிப்பா. அப்ப இதுல என்ன நடக்குதுங்கிறதே மக்களுக்கு ஒண்ணுமே புரியல.
அதனால தெரியாது.
அப்ப வந்து அந்த இடத்துல நம்ம வந்து இதுதான் செய்தி, இந்த மாதிரி நடக்குதுங்கிறத வந்து இப்ப நம்ம முயற்சிக்கே பல நேரங்கள்ல EOWல வந்து தொடர்பு கொள்றோம்.
சொல்றது.
நம்மளாலே வந்து EOW போலீஸாரால ரீச் பண்ண முடியல. அவங்களும் சில வரம்புகள் உட்பட்டு தான் பேசுறாங்க, சில விஷயங்கள் வந்து பேச மறுக்கிறாங்க.
குள்ளதான்.
அது வந்து என்னன்னா மற்ற போலீஸ் துறை மாதிரி EOW வந்து இல்லை, அதனுடைய ஸ்ட்ரக்சரே வேறையா இருக்குது. இப்போ இங்கே விசாரணை அதிகாரி மனிஷா மேம் இருந்தாலும் அவங்க தன்னிச்சையாக இந்த வழக்கு சம்பந்தமாக எந்த ஒரு தகவலையுமே பத்திரிகைகளுக்கு பேசுவதற்கு ரொம்ப தயங்கி தான் பேசுறாங்க.
வெளியில.
குறிப்பா அங்குசத்துக்கிட்ட வந்து அவங்க வந்து பேசுறதே கிடையாது. அவசியமானதுக்கு தான் வந்து பேசுறாங்க.
<laughs>
அவங்கள நம்ம தனிப்பட்ட முறையில் குறை சொல்லி இல்லை.
பிரயோஜனம் இல்ல.
என்ன சொல்ல போனா இப்ப சமீபத்துல வந்து 3 பேரை கைது செய்து இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இது மதுரையில கூட அந்த செய்தி வந்து வெளி வரல.
வரல. யார் யார் கைதுன்னு கூட வெளியில தெரியும்.
வரல. ஆனா இப்ப இவங்கெல்லாம் வந்து என்னன்னா EOW வேலையை செய்யல, வேலையை செய்யலைங்கிறாங்க.
செய்யல ஆ, ஆ.
நீதிமன்றத்துல ஒவ்வொரு முறை வழக்கு வரும் பொழுதும் நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க என்னதான் அவங்க உள்ள என்ன நடந்ததுங்கிறத வந்து நம்மளும் பார்க்கல, யாரும் வெளியில பாக்குறதுக்கு ஆள் கிடையாது.
ம். ம். ம்.
ஒண்ணு, அந்த கேஸை யார் போட்டாங்களோ அது சார்பாக யார் வாதாடினாங்களோ வழக்கறிஞர்கள் வழியாக அல்லது போலீசார் தரப்பு வழியாகத்தான் நீதிமன்றத்துல நீதிபதி வந்து என்ன கருத்து தெரிவிச்சாருங்கிறது வெளியில வரும்.
ம்.
அது வழக்கு விசாரணை முடிஞ்சு ஒரு 2 நாள் தள்ளி தான், ஒரு நாள் தள்ளி தான் ஆர்டர் காப்பீஸ் வந்து கைக்கு கிடைக்கும்.
ம்.
அந்த பேசின விஷயங்கள் எல்லாமே ஆர்டர் காப்பியில ரிஃப்ளெக்ட் ஆகுமானா கிடையாது.
கிடையாது. ஆமா.
அவங்க ஆஃப் the ரெக்கார்டா பல விஷயங்கள் வந்து பேசுவாங்க.
சொல்லியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க.
ஆனா அதுக்குள்ள பத்திரிகைகள்ல வந்து EOW போலீசாரை வந்து நீதிபதி சாடல் என்ன பண்றீங்கன்னு கேட்டாரு, இதை பண்ணாரு அப்படின்னு இப்படி சொல்றாங்க.
ம். ம்.
அப்ப அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் எடுத்தாவது நாங்க இந்த வேலைகளை செய்துட்டு இருக்கிறோம், என்னென்னலாம் நாங்க செஞ்சிருக்கிறோங்கிற மாதிரி கூட அவங்க வந்து பேச வந்து வரல.
ம். ம். சொல்ல முடியல.
நம்ம அதான் நான் சொல்ல வர்றது, இந்த செய்தியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க நம்மளாலேயே ஒரு சரியான தகவலை வந்து அதை உறுதியா அந்த தகவல் நமக்கு உறுதிப்படுத்தினாதான் நம்ம தகவலை வெளியிடுறோம்.
ஆ. சரியா ஒரு வாங்க வாங்க. இது சொல்ல முடியும். ஆமா.
இப்போ neomax சம்பந்தமா 100 செய்திகள் இருக்கு.
ம்.
ஆனா 100ஐயும் நம்ம சொல்றது இல்லை.
சொல்ல சொல்ல சொல்ல.
அது உறுதிப்படுத்தப்பட்ட 10 தகவல் உறுதிப்படுத்துறதுன்னா அதை மட்டும்தான் இப்ப நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
நம்ம எந்த செய்திய முதல்ல போட்டாலும், அது பொய் பொய் செய்தின்னு சொல்லிறது எடுத்த உடனே.
ம். எடுத்தோம். ஆமா, அப்படி
அப்புறம் அது 2, 3 நாள் கழிச்சு அப்புறம் அதுதான் உண்மைங்கிறது அதுக்கப்புறம் ஒரு நாள் தெரிஞ்சுக்கிறது அது.
கண்டிப்பா. இப்ப நீதிபதி பரத சக்கரவர்த்தி இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காருன்னு சொல்லி நம்ம வந்து 5ஆம் தேதி தான் கெடு தேதின்னு ஒரு செய்தி போடுறோம்.
போடுறோம்.
அதுவே பொய் செய்தி, பழைய செய்தின்னு போடுறாங்க.
ஆ <laughs> அவ்வளோதான். அதாவது என்ன அந்த எப்படியாவது neomax முதலீட்டாளர்கள் வந்து விழிப்புணர்வு அடையக்கூடாதுன்னு ஏஜென்ட்டுங்கலாம் நினைக்கிறாங்க.
ம்.
ஒரு குரூப்பே வந்து ஏஜென்ட் நினைச்சுக்கிட்டே இருக்குது அது மாரி.
கண்டிப்பா.
ம்.
இப்ப நம்ம கேட்கறது வந்து என்னன்னா, நியோமேக்ஸ் EOW தரப்புலன்னு கேட்கல, நியோமேக்ஸ் தரப்புல யாராவது வாங்க, நேரலையிலே நம்ம நேருக்கு நேராகவே பேசுவோம், ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம ஓப்பனாகவே பேசுகிறோமே.
என்ன பேசுவோம். என்னன்னு சொல்லு என்ன? ஆ.
இதை பல முறை நம்ம பல செய்திகள்லையும் சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
நான் என்ன சொல்ல வரேன், நீ மோசடி பண்ணலை, செட்டில்மெண்ட் பண்ண தயாராக இருக்க, எப்படி செட்டில்மெண்ட் பண்ண போற?
ம். ம். எங்கள்ட்ட கேள்வி இருக்குது. அதுக்கு பதில் சொல்லிட்டோம்.
நான் என்ன சொல்றேன், கேள்விக்கு பதிலுக்கு கூட நீங்கள் வர வேணாம்ப்பா.
ம்.
நாங்கள் இப்படிதான் செட்டில்மெண்ட் பண்ண தயாராக இருக்கிறோம், ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட் கொடுங்க.
ம். ம்.
ஏன் இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ கேட்டால் பெயிலில் நாங்கள் வந்து நிபந்தனை ஜாமீனில் வந்து இருக்கிறோம், நாங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சில காரணங்களை வந்து சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் இதை இருக்கும்போதே வேற வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்களே, விற்கிறாங்களே.
விற்கிது சொல்கிறாங்களா இல்லை விற்கிறாங்களே, இடத்த விற்கிறாங்க, என்னோட சொந்த உழைப்புங்கிறாங்க, இது நியோமேக்ஸில் சம்பாதிச்ச பணம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
விற்கிற ம் ம்
ஒரு 30 வயசு பையன் வந்து ஒரு 15 கோடி ரூபா ஒரு சொத்தை விற்கிறாப்புல, நியோமேக்ஸை சம்பாதிக்காம இதில் சம்பாதிச்சிருக்க முடியும்.
ம்
ஆனால் அவனை நம்பி கொடுத்த பணம் கொடுத்தவங்கெல்லாம் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இது என்னோட சொத்துங்க, நான் வித்தங்க அப்படின்னு சொல்கிறாப்புல.
ம் ம்
அப்போ அவங்க முதலீட்டு பண்ணுறவங்களாம்
கண்டிப்பா. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பத்திரத்தில் வந்து நியோமேக்ஸினுடைய துணை நிறுவனத்தினுடைய ஒரு பெயர் தானே அதில் வந்து பதிவாயிருக்கு. அதன் சார்பாக இவர் விற்கிறார்.
இருக்கு விற்கிறாரு. ஆமாம். அப்போனா அந்த பணத்தை அவர் எடுத்து தனியாக எடுத்துக்கிறாரு.
ம்
அவர் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூட பிரித்து கொடுத்துருக்கலாம் நினச்சிருந்தா, தன்னோட சொந்த சொத்துன்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு அவர்.
ம் ம் கண்டிப்பா.
அப்போ இப்படி வந்து அதிகாரத்துக்கு மீறி அவங்க வந்து எதேச்சியாக வந்து விற்று சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஏமாற்றிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
சம்பாதிக்கிறாங்கிறத விட முதலீட்டாளர்கள் பணம் போட்டவங்க ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க, கோர்ட்டையும் ஏமாத்துறாங்க, காவல்துறையும் ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஆனால் நம்ம வந்து ஊதுற சங்கம் ஊதிக்கிட்டே இருப்போம்.
கண்டிப்பா. அவ்வளோதான்.
ம்.
கண்டிப்பா. இல்லை
இப்போ என்ன கரண்ட்டாக கடைசியாக என்ன நிலவரம் இருக்குது? இப்போ இன்னையோட முடிஞ்சிருச்சு.
இப்போ அதான் இப்போ 5ஆம் தேதி வரை 15 இன்னைக்கு தான் கடைசி. இப்போ இதுலேயுமே சில கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுது.
ஆ. ஆ.
இன்னைக்கு வந்து மத்திய அரசினுடைய விடுமுறை, குருநானக் ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு மாநில அரசு விடுமுறை கிடையாது, மத்திய அரசு விடுமுறை.
விடுமுறை. ஆ. ம்.
அப்போ நேற்று அஞ்சலுக்கு போகிறாங்க, 15 தான் கடைசி தேதி, இன்னைக்காவது போட்டுருவோம் அப்படின்னு போகிறாங்க.
ஆ. ஆ.
அங்கே போஸ்ட் ஆஃபீஸ் போகும்போது தான் நாளை மத்திய அரசு அலுவலகம் விடுமுறை, சனிக்கிழமையும் இருக்கா இல்லையான்னு தெரியல.
தெரியுது. விடுமுறை. தெரியல.
சனிக்கிழமை இருக்குன்னே வச்சுப்போம். இப்போ நேற்று போட்டால் இன்னைக்கு போய் சேர்ந்துருக்காது. இப்போ நேற்று போஸ்ட் பண்ண புகார்தாரர்களுடைய புகார்கள்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா?
ஆமாம், நாளைக்கு தான். ஆ. அதுக்கு பதில் கேட்டிங்களா நீங்கள்?
முயற்சி பண்ணோம், பதில் இல்லை.
ஆ, இது வரைக்கும் பதில் இல்லை.
அது இந்த மாதிரி கேள்விகளை வந்து ஒரு மீடியா தரப்புல வந்து இருக்கக்கூடிய சந்தேகங்களை கூட தெளிவுபடுத்துவதற்கு ஒரு தகவல் அதிகாரியை வந்து EOW வந்து நியமிக்கணும்.
ம். ம். நியமிக்கலாம். ம். ம்.
ஏன்னா நம்ம எல்லா நேரத்துலையும் விசாரணை அதிகாரியை வந்து நம்ம தொந்தரவு பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அவங்களுடைய ஒர்க் ப்ரெஷரை நம்மளாலே புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
இது முழுக்க வந்து ஒரு ஹோம்ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு கேசஸ் தான்.
ம். ம்.
பொதுவாக மற்ற போலீஸ்னால் வந்து எஃப்ஐஆர் போட்டோமா, தட்டினமா, தூக்குனமா, போட்டு ரிமாண்ட் பண்ணால் முடிஞ்சிடும் விஷயம்.
இது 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 அப்படி இல்லை. இது இல்லை.
இது அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே பேப்பர் ஒர்க் செய்ய வேண்டியது, டாக்குமெண்டேஷனாக இருக்கக்கூடியதுனால அவங்களுடைய வேலைப்பளுவை நம்ம புரிஞ்சிக்கிறோம்.
ம். ம். ம்.
ஆனால் நம்ம அனாவசியமாக அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணலை, ஒரு அவசியத்தோடு தான் நம்ம தொந்தரவு பண்ணுறோம்.
ம்.
இப்போ இன்றைக்கி நேரலையில் அந்த தகவலை அவங்க சொன்னாங்கன்னா நம்ம பதிவு பண்ண போகிறோம்.
ம். ம்.
பலரும் அந்த கேள்வியை நம்ம கிட்ட கேட்குறாங்க.
ஆமா, ஆமா.
EOWன்னு ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த ஃபோன் நம்பருக்கு அடிச்சோம்னா ஃபோனே எடுக்கலங்கிறாங்க, இருக்காங்க.
<laughs> எடுக்க எனக்கு ஃபோன் ஒர்க் ஆகலைங்கிறாங்க, வேலை செய்யலைன்னு சொல்றாங்க.
இதை விட கொடுமை நேற்று இதில் சிட்னி ஆஸ்திரேலியாவில இருந்து ஒருத்தன் நான் இருக்கேன், எப்படி புகார் கொடுக்கணும்னு மனுஷன் பாவம் இப்போ கேட்குறாரு.
ஆ. கேட்குறாரு ஆமா.
அப்போ இந்த அளவுக்கு தான் இருக்கு.
இருக்கு. போய் போய் சேர்றது வந்து பிரஸ் ரிலீஸ் வந்து இந்த அளவுக்கு தான் போய் சேருது அது.
ஆமாங்க. ஆமா. அப்ப நம்ம ஒரு சாதாரண ஒரு போலீஸார் எடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை மாதிரி ஒரு செயின் அத்து போனாலே, செயின் அத்து போனா இவனை வந்து நாங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், இந்த செக்ஷன்ல கேஸ் போட்டிருக்கோம்னு ஒரு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நமக்கு ப்ரெஸ் ரிலீஸ் வருது, டிஎஸ்ஆர் காப்பி வருது.
ம். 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 ம்.
அப்ப ஆனா இவங்கள்ட்டேருந்து வந்து நமக்கு வந்து எந்த விதமான ஒரு இதுவும் வரலங்கிறது வந்து இப்போ வரைக்குமே ஒரு
அதான் கேட்டா ஃபோன் பண்ணி கேட்டா மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. தகவலா சொல்றாங்க.
அவ்வளோதான்.
அவங்களா வெளியில சொல்றது இல்ல அது.
இல்லை, இப்போ நம்மள மாதிரி 10 நிறைய 100 ஃபோன் கால் கூட வரலாம்.
வந்திருக்கலாம்.
ஏன்னா எல்லாரும் இப்போ அவங்களோட தனிப்பட்ட ஃபோன் நம்பரை வந்து ஏதோ ஒரு விதத்தில் கையில் வச்சிருக்கிறவங்க இது ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பலரும் முயற்சிக்கலாம்.
ம். ம். ம்.
நம்ம அவங்கள நம்ம சொல்லவே இல்லை.
இல்ல.
ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ஏற்பாடு, 3 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், இன்னார் பேர், இது ஃபோட்டோ கொடுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது.
அவசியம் இல்ல.
நீங்கள் என்ன நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க?
செய்தியா சொல்லணும். யார் அரெஸ்ட் பண்ணா என்ன இது?
மக்கள்கிட்ட ஒரு சந்தேகம் இருக்குது.
ம். ம்.
இப்போ யார்கிட்ட போய் அதை வந்து கிளாரிஃபை பண்ணுறது?
ம். ம்.
இப்போ என்ன சொல்ல போனால், இப்போ இதுலேயே போன டைம் புகார் கொடுத்துருக்குறாங்க, புகார் கொடுத்தவங்க திரும்ப புகார் கொடுக்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
ஒன்று பதில் இல்லை.
பதில் இல்ல. பதில் இல்ல.
அடுத்து புகார் கொடுத்துருக்கேன், சிஎஸ்ஆர் காப்பி வந்து எனக்கு இன்னும் கைக்கு வரல, நான் புகார் கொடுக்கணுமா வேண்டாமா, ஒரு டவுட் இருக்கு, அதுக்கு பதில் இல்லை.
அதுக்கும் பதில் இல்ல. இல்லை, நான் நினைக்கிறேன், இவங்க எல்லா சந்தேகத்தையும் போய் நீதிமன்றத்தில் போய் சொல்லிடுவாங்க.
அப்ப அவங்க என்ன ஆ ம்
இது நீதிமன்ற மேற்பார்வையில் நடக்கிறதுனால அவங்களா எதுவும் முடிவெடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துல இருப்பாங்கன்னு நான் யோசிக்கிறேன்.
ம்
அதை ஒருவேளை நீங்கள் இது இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது நீதிமன்றத்தை திருப்பி சொல்லி, அது எப்போ அந்த தேதியெலாம் இருக்குது அவங்களுக்கு?
ஓகே ம் ம்
பரத கட்ட தேதி சொல்லுங்க.
அடுத்த தேதியை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதியோட இப்போ புகார் கொடுக்கறதுக்கான அவகாசம் முடிஞ்சிருச்சு.
இப்போ முடிஞ்சிருச்சு 5. ஆ.
நவம்பர் 16 தொடங்கி டிசம்பர் 5 வரைக்கும் இப்போ அந்த பெட்டிஷன் எல்லாத்தையும் அவங்க வந்து கம்பைல் பண்ணணும்.
ம். ம். ஓ!
வெறுமனே வந்து தொகுக்கிறதுங்கிறது மட்டும் கிடையாது, அதனோட உண்மைத்தன்மையை அவங்க உறுதிப்படுத்தணும்.
இல்லை. ம்.
அந்த இவங்க உண்மையான முதலீட்டாளர்கள் தானா, இவங்க போட்டிருக்கிறதெல்லாம் அந்த அவங்க குறிப்பிட்டு இருக்கக்கூடிய பாண்டின் அடிப்படையில் அந்த தொகையெல்லாம் வந்து சரியானது தானா அப்படிங்கிறத உறுதி.
ம். ம். ம்.
அதுக்கு தான் வந்து ஒரு 20 பணியாளர்கள் டேட்டா என்ட்ரி பண்ணக்கூடிய நபர்கள், அப்புறம் ஆடிட்டிங் சம்பந்தமாக அதை ஆய்வு செய்யக்கூடிய அந்த நபர்களை போட்டிருக்கணும்னு ஆர்டரு.
புதுசா. ம். ம். எனக்கு எனக்கு ஆ.
பட் அந்த 20 பேர்த்த வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாங்களா, 3 இன்ஸ்பெக்டர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு ஒரு தகவல் வந்தது.
ஆ.
அதுவும் நம்ம வேற ஒரு சோர்ஸில் தான் நமக்கு வந்தது, EOW மூலமாக நமக்கு இன்னும் வரலை.
ம். தெரிஞ்சுக்க முடியுது. ம். ம்.
இது ஒன்று. அந்த குறிப்பாக வந்து அந்த 20 பணியாளர்கள் நியமிக்கப்பட்டாங்களான்னு தெரியல. அந்த 20 பேரும் உட்காந்து வேலை செய்யறதுக்கு சிஸ்டம் இருக்குதா, கணினி நான் சொல்ல வர்றது கணினியோ ஓகே, அதுக்கான இட வசதியோ இதான் சார்.
ம். ஒரு ஒருவேளை நாளையிலிருந்து ரெடி ஆகும். ம்.
இதெல்லாமே இது அரசு பொதுவாக தமிழ்நாடு முழுவதுமே EOW office எல்லாமே வாடகை கட்டடத்தில் தான் இயங்கிட்டு இருக்கு.
ம். ம். இருக்கு இருக்கு இருக்கு.
நம்ம இன்னும் வேறு சில மாவட்டங்களில் EOWல வேற ஒரு கேஸ் விஷயமா நம்ம பேசும் பொழுதுமே அந்த டிஎஸ்பி லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருமே மீடியாவோட பெரும்பாலும் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது கிடையாது.
ம். ஆ. இல்ல.
அது அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய எது பேசுறதா இருந்தாலும் மேலிடத்துல வந்து அனுமதியை கேட்டு தான் பேசணுங்கிறதுனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட சொல்ல மறுக்கிறாங்க.
ம். ம். சொல்ல முடியல, சொல்ல முடியல.
நம்மளா அங்கே நேரில் பல மாவட்டங்களுக்கு அலுவலகங்களுக்கு போகும் பொழுது கேஸ் விஷயமா பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு தெரியுது.
தெரியுது. ம்.
வாடகை கட்டடத்தில் இயங்குறது, அவங்களுக்கு போதுமான பணியாளர்கள் இல்லாமல் இருக்கிறது, அவங்க கை காசை போட்டு செலவு பண்ணிட்டு திரும்ப கிளைம் பண்ணிக்கிறது, இப்படி பல சிக்கல்களை அவங்க சந்திச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். இல்லாம இருக்கிறது. ம். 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 இருக்கு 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 இருக்கு.
அப்ப இது எல்லாமே நடைமுறை சிக்கல் தான்.
ம். ம்.
அதை வந்து நீதிமன்றமும் கணக்கில் எடுத்துக்கணும்.
எனக்கு என்னமோ நீதிமன்றம் சொன்ன அந்த புதிய அலுவலர்கள் எல்லாம் இந்த பெட்டிஷன்லாம் வாங்கினதுக்கு அப்புறமேல அதை என்ட்ரி பண்றதுக்காக நாளையிலிருந்து அதுக்கான வேலை நடக்கும் நடக்குது.
ம். ஆமா, அது நம்ம இப்ப சரி எல்லாம் சுபம்னே வச்சுப்போம். அப்படி வச்சுக்கிட்டோம்னாலும் நவம்பர் 16 தொடங்கி டிசம்பர் 5 வரைக்கும் மான அவகாசம்.
ம். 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 ம்.
டிசம்பர் 6ஆம் தேதி பட்டியல் வெளியிடணும்.
என்ன பட்டியல் வெளியிடணும்?
இப்ப இது வரைக்கும் வந்து நியோமேக்ஸ்ல வந்து இத்தனாயிரம் பேர் வந்து முதலீட்டாளர்கள் இருக்காங்க, இவங்க பேர் இது, இவங்களுடைய முதலீட்டு தொகை இது, அதுதான் வந்து இப்ப சிக்கல்.
ம். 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 எதுல வெளியிட சொல்லியிருக்கிறாங்க? ஆ.
அவங்க வந்து இணையத்துல வெளியிடணும்னு ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கு.
இருக்கு. ஆ.
ஆனா EOWக்குன்னு வந்து ஒரு வெப்சைட் இருக்காங்கிறதே நமக்கு வந்து தெரியல.
இல்ல இருக்குது. ஆனா
நம்ம இருந்த காலத்துல நம்ம பார்த்தப்ப வந்து எல்லாம் வந்து அவங்க அந்த ஆமா காந்தி செத்துட்டாராங்கிற மாதிரி தான் அவங்களோட வெப்சைட் வந்து டேட்டாலாம் பழைய டேட்டாவாக தான் இருந்தது.
ஆ. போயிட்டாங்க. ஆ. ஆ. இருக்கு. அப்படிதான் இருக்கு. ஆ.
இப்போ சமீபத்தில் அந்த இதையும் நம்மளால பார்க்க முடியல.
ம்.
அதனால எந்த பிளாட்ஃபார்ம்ல அவங்க வந்து அந்த பட்டியலை வெளியிட போறாங்க, அதை ஒரு ஒரு வாடிக்கையாளரும் எப்படி அதை சரிபார்த்துக்க முடியுங்கிற தகவல் அதுவும் நமக்கு வந்து இன்னொரு விடை தெரியாத கேள்விதான்.
ம். ம். சரி. அடுத்தது?
ஒரு இப்போ உதாரணத்துக்கு டெய்லி ஒரு 500 புகார் நேர்லையும் 500 புகார் அஞ்சல்லையும் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஒரு 15,000 புகார், ஒரு 10,000ன்னு வச்சுக்கிங்க.
ம்.
ஒரு 10,000 பேர் நான் புகார் கொடுத்துருக்கேன், என் புகார் இதில் வந்திருக்காங்கிறத நான் வெரிஃபை பண்ணணும்னு நான் விரும்புவேன், நான் நினைப்பேன்.
ம். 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 ம்.
அப்படி பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து என்ன?
இல்ல வரும். சரி, உங்க ஆசையெல்லாம் நிறைவேத்திடுவாங்க.
சரி, ரைட்டு.
அடுத்தடுத்து நடக்கும்.
அதுக்கு அடுத்தது வந்து டிசம்பர் 6ல இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் இதில் யாருக்கு ஆட்சேபனை இருக்குதோ அவங்க ஆட்சேபனையை தெரிவிக்கலாம்.
ம்.
ஏன்னா இவங்க வந்து சரிபார்த்து தான் இதை வெளியிடணும்னு சொல்லியிருக்கிறதுனால முறையான ஆவணங்கள் இல்லாததை தவிர்க்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கிறது.
ம். ம். எனக்கு தெரிஞ்சு ம். ஆ.
அந்த ஆட்சேபனைங்கிறதுலையுமே முதலீட்டாளர்கள் தரப்புலையும் தெரிவிக்கலாம், neomax நிறுவனமும் ஆட்சேபனை தெரிவிக்கலாம்.
ம். ம். ம்.
அதை எழுத்துப்பூர்வமாக அவங்கள்ட்ட வந்து சமர்ப்பிக்கணும்.
குடுக்கணும், குடுக்கணும், குடுக்கணும்.
ஆட்சேபனை பொறுத்த வரைக்கும் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும்னு ஒரு நிபந்தனை.
கண்டிப்பா neomax நிறுவனம் குடுக்கும்.
ம்.
இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எப்படி போய் குடுக்குறாங்கன்னு தெரியல. எப்படி போய் குடுக்குறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஆமாம்,
சரி.
சரிங்க.
ஆ.
இது ஒன்று. ரெண்டாவது வந்து டிசம்பர் 16 இறுதி அறிக்கை.
ம்.
இறுதி அறிக்கையை வந்து நீதிமன்றத்தில் அவங்க வந்து சமர்ப்பிக்கணும். அப்புறம் 2 நாள் இடைவெளி எடுத்துக்கிட்டு டிசம்பர் 18 அன்னைக்கு இந்த வழக்கினுடைய இறுதி விசாரணை. அப்ப நீதிமன்றம் அதுல வந்து என்ன கருதுதோ, அதாவது இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பெயில் கேன்சலேஷன் கேஸ் தான் இது. 2 பேர்த்துக்கு கொடுத்த பெயில இது ரத்து பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
எனக்கு தெரிஞ்சு
இதுல இந்த அதிகார வரம்புக்குள்ள இது வருமா? அவங்க இந்த முதல்ல நீ இந்த ப்ராசஸை முடிச்சுட்டு வா, அதுல இருந்து நான் பார்த்துட்டு அதுல எப்படி நான் உத்தரவு போடணுமோ நான் அப்ப போட்டுக்கிறேங்கிற மாதிரி நீதிபதி அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ 18ஆம் தேதி தான் அது வந்து வரும்.
தெரியும், தெரியும். டிசம்பர் 18 தான் தெரியும் நமக்கு.
வரும்.
எனக்கு தெரிஞ்சு இந்த பொதுமக்கள் இப்போ கொடுத்துருக்காங்களா, பெட்டிஷன் கொடுத்துருக்காங்களா, இதுல வந்து இன்னும் புதிய புதிய வங்கி கணக்கு நம்பர்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும்.
அவ்வளவுதான்.
அவங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா
புதிய புதிய நபர்கள்லாம் இதுல சிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டிருக்காங்க.
ஆமா, ஏன்னா ஏஜென்ட்டோட டீட்டெயில்ஸை கேட்டிருக்கிறாங்க.
அதுதான் அதுல எனக்கு தெரிஞ்சு இது வந்து நியோமேக்ஸுக்கு போட்ட இன்னொரு சுத்து தான் இது. ஏன்னா நிறைய பேருக்கு ஏஜென்டோட கொடுத்தோம் போனோம்லாம் சொல்ல முடியாது.
ம்.
இப்போ இதுல அந்த அவங்க கொடுத்த அந்த அப்ளிகேஷன்லேயே இதெல்லாம் தெளிவாக இருக்குது.
ம். ம். ம்.
அதனால இந்த டிசம்பர் மாதம் வந்து வர ஜட்ஜ்மெண்ட்ல வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு தான் போகுது. இதோட முடியாது, இது இன்னும் வரும், வரதுக்கு வாய்ப்பு.
ஓஹோ! கண்டிப்பா.
ஏன்னா முழுமையான விஷயம் வர வரைக்கும் இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
இது.
ம்.
ம்.
சரிதான் சார்.
ஆ சரி சொல்லுங்க.
நியோமேக்ஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் கதை.
ம்.
இப்ப இவங்க சொல்ற இந்த கேள்விகளுக்கு நம்ம வந்து அடுத்த பதிவுல வந்து நம்ம வந்து பேசுவோம்.
ஆ.
இதற்கு இடையில அவங்க யாராவது வர வாய்ப்பு இருந்தது என்றால், அது நமக்கு வந்து பதில் கொடுக்கறதா இருந்தால் இதே வீடியோனுடைய கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அலுவலக தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம்.
சரி. ம். ம். ம்.
வாட்ஸ்அப் வழியாக வந்து தகவல் தெரிவிக்கலாம்.
<laughs> ஆ.
இல்லைனாலும் நம்மளுடைய அலுவலகம் திருச்சியில தான் இயங்குது.
இருக்கு.
மத்திய பேருந்து நிலையத்திற்கு மிக அருகாமையில் தான் இருக்கிறது.
இல்ல இனிமே அவங்க ஆ.
நேர்லையும் அவங்க வந்து அவங்க விளக்கத்தை நேர்லையிலேயே நம்ம வந்து சொல்லலாம். இப்போ நம்ம வந்து நம்ம பேசுறது மட்டும்தான் கிடையாது, தாராளமாக பேசலாமே.
ம். ம்.
நாங்கள் இந்த மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு வாரோம்.
ம். ம்.
நீங்கள் அதாவது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் ஒரு பதட்டத்தில் இருக்கிறான், எப்படியாவது கிடைக்குமா?
ம்.
அப்போ அந்த மாதிரி நம்மள மாதிரி பேசக்கூடிய ஆட்களை இவனால தான் வந்து கெட்டு போச்சுங்கிறத தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க.
இல்ல அவங்க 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 அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அவ்வளோதான். இல்லை நம்ம கவலைப்படுறதுக்கு இல்லை.
ஏன்னா நியோமேக்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அவங்க எப்படி ஏமாத்திட்டு போகலாங்கிறதுல தான் அவங்க இருக்கிறாங்க.
ம். இருக்காங்க. ஆமாம்.
நீதிமன்றத்தையே ஏமாத்துறப்ப இங்கெல்லாம் என்ன நமக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இல்லை.
ம்.
அவங்க வந்து நீதிமன்றத்திலே சொல்லட்டும், நம்ம ஃபாலோ பண்ணி பார்த்துக்கணும்.
ம்.
நம்ம அதை வந்து பார்த்து நம்ம அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம் நம்ம.
இல்லை, அவ்வளோதான். ம்.